Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இன்ஜின் ஜாண்டியலா ஐம்பத்தி மூணு பத்து மாடல் இன்ஜினுங்க. பாக்ஸ் டஸ்மைஸ் பாக்ஸுங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். மூவாயிரத்தி ஐநூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. மூவிங் Harvester தாங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த நெல் அறுவடை இயந்திரம் இருக்குமிடம் நெய்வேலியில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து பதினாலு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. பதினாலு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.